ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தடைப்பட்ட திருமணங்கள் சரியாகும். உண்மையாகவே சொல்கிறேங்க, ரிஷபராசிக்காரங்கள் நிறைய இந்த பிரச்சனையில் சரி பண்ண முடியாமல் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஏழாம் அதிபதி யாருன்னா செவ்வாய், இரண்டாம் அதிபதி யாருன்னா புதன். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் அந்த இரண்டு ஏழு சம்பந்தம் வர்றதுனால திருமண விஷயத்தில் சில தாமதங்கள், தடைகள், வருத்தங்கள். செவ்வாய் தோஷம் இருக்குங்கிறான், இல்லைங்கிறான். ராகுகேது தோஷம் இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. கலஸ்தர தோஷம் இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. பொருத்தம் இருக்குது வாங்க பார்க்கலாங்கிறாங்க, ஆனால் பார்க்க முடியல. இந்த மாதிரி பல வகையில் உங்களுக்கு பிரச்சனைகளையும் வேதனைகளையும் கொடுத்துட்டு இருந்த பிரச்சனையெல்லாம் இந்த ஆடி மாதம் இருக்கக்கூடிய சூரிய பகவான் நல்ல நிலைமைக்கு உங்களை ஆளாக்கி நல்லது செய்வார். சந்திராஷ்டமத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், மற்றபடி வேறு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. இந்த ரிஷபராசியில் இரண்டாவது திருமணம் செய்து தோல்வி பெற்றவர்கள்னு சில பேர் இருப்பாங்க. சில பேர் பயந்துக்குவாங்க, என்னங்க இது ரெண்டாவது திருமணம் செஞ்சும் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அதுவும் ஒரு பிரிவினை மாதிரி போயிடுச்சுங்க, மனசே கவலையாக இருக்குங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அது கூட சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்போ உங்களுக்கு வந்திருக்கு. ரிஷபராசிக்கு யோகத்தை செய்யக்கூடியவர் சனி பகவான். அந்த ரிஷபராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தில் நின்று திசை கூட நடத்துவாங்க, சனி திசை. சில பேர் சொல்லுவாங்க ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் நின்று ஒரு கிரகம் சரியான நேரத்தில் திசை நடத்திருச்சுன்னா தொட்டது துலங்கும், கேட்டது கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ரிஷபராசிக்கு எடுக்கும் முயற்சிகள், திருமண முயற்சிகள் வெற்றி, திருமண தடை நிவர்த்தி, மாங்கல்ய தோஷ நிவர்த்தி. யாராவது இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அருள்மிகு கல்யாண சுந்தரேஸ்வரர், கல்யாண நாராயண பெருமாள் இவர்களை தரிசனம் செய்வது திருமண தடை நிவர்த்தி பண்ணிக்கிறது நல்லது. இவரை பார்க்குறனால எங்களுக்கு என்ன சார் நடக்கும்? ஏதாவது உடம்புல மனசில் ஏதாவது ஒரு தோஷங்கள், தேக சுகம் அல்லது செய்யும் தொழிலில் தோல்விகள், வருத்தங்கள் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் ரிஷபராசிக்கு ஆடி மாதம் முழுவதும் நல்லா இருக்குது. கல்யாண சுந்தரேஸ்வரர், கல்யாண நாராயண பெருமாள் தரிசனம் மாபெரும் வெற்றியை தரும். இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். உண்மையாகவே எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம் இருந்திருக்கும். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் சிலது எங்களுக்கு பொருந்தி வரமாட்டேங்குது, சிலது பொருந்தி வருது. அதுக்கு காரணம் உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்க்கணும். சுகர் நாடி முறையில் ஜாதகம் பார்க்கும்போது பிரமாதமாக வருதுங்க. நிஜமாக சொல்கிறேன், சுகர் நாடி வந்து உங்களுக்கு பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். ஒரு ஜாதகத்தில் சுகர் நாடியை சொல்லும் பொழுது விஜயன் ஐயான்னு ஒரு ஐயா எனக்கு சொல்லிக் கொடுத்தார் சுகர் நாடி. அவர் அற்புதமாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அந்த சுகர் நாடி சொல்லும்போது அற்புதமான பலன்கள் துல்லியமாக வருது. அதனால் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ சுகர் நாடி பாருங்கள். அப்படி பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புனாலும் சரி, கால் பண்ணி பேசினாலும் சரி, கூப்பிட்டு கேட்டிங்கன்னா சென்னையில் நங்கநல்லூரில் இருக்கேன், கோயம்புத்தூரில் பீளமேட்டில் இருக்கேன். ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டும் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணி செய்யலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஜோதிடம் பார்க்குறதுல ஜாமக்கோல் பிரசன்னம், சோழி பிரசன்னம், அப்புறம் பார்த்திங்கன்னா சந்திர நாடி, அப்புறம் நிறைய இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் பாரம்பரிய முறைப்படி பார்க்குறோம். நம்ம பார்க்குறது சுகர் நாடி முறையில் பார்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவையான பலன், கல்யாணம் ஆச்சா ஆகலையா, கல்யாணம் நடக்குமா நடக்காதா, வீடு வாங்க முடியுமா முடியாதா, எஸ் ஆர் நோன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கெல்லாம் காலம் போகிற காலத்தில் இவ்வளோ பெரிய லென்த் வீடியோவை பார்க்குறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் ஷார்ட்ஸ் தான் பார்க்குறோம். ஜோசியத்துலேயும் எங்கள்கிட்ட வர்றவங்க மணிக்கணக்காக உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காலம் பார்ப்பாங்க, அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, மூணு நிமிஷத்துக்கு மேலே டைம் இல்லை. ஆனால் நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்கலாம், அப்போ நாங்கள் வந்தால் மூணு நிமிஷத்தில் தான் சொல்லுவீங்களா? அப்படி கிடையாது. ஒரு ஜாதகத்தில் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை தெளிவாக ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மூணு நிமிஷம். சார் வீடு கிடைக்குமா, அப்பார்ட்மெண்ட்டாக இண்டிவிஜுவல் ஹவுஸா, தெளிவாக சொல்லிட்டு போயிடலாம். கல்யாணம் சார் எனக்கு எங்கள் ஜாதியில் ஆகுமா, கல்யாணம் ஆகாதா, தெளிவாக சொல்லிடலாம். இந்த மாதிரி துல்லியமான பலன்களுக்கு நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா இந்த கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.